திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளிய நால்வர் நான்மணி மாலை, அதில் நம்ம ஒன்பதாவது பாடலை பார்க்குறோம். இது நேரிசை வெண்பா வகையை சார்ந்தது. திருஞான சம்பந்த பெருமானுக்காக பாடக்கூடிய பாடல். இடுகாட்டுன் மாதர் எலும்பில் புறன் மால் சுடுகாட்டுள் ஆடுவார் சுட்டினோடு காட்டும் சம்பந்தா என்பு நின்பால் தந்து ஆக்கி கொண்டில் என் கும்பம்தாம் என்னும் முளைக்கொம்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஞானசம்பந்த பெருமானை முன்னாடி நிப்பாட்டி வச்சு ஆசிரியர் கேட்குற மாதிரி பாடல். சுடுகாட்டில் ஆடுவார் சுட்டினோடு காட்டும் சம்பந்தா அப்படின்னா இறைவன் சிவபெருமான், சுடுகாட்டில் ஆடக்கூடிய அந்த சிவபெருமானை சுட்டி காமிச்சார் சீர்காழி பிள்ளை சம்பந்த பெருமான். அந்த சம்பந்தா இடுகாட்டில் ஆடும் மாதர் எலும்பில் புரண்மால், அந்த சுடுகாட்டு சாம்பல் மேலே எலும்புல புரண்டாராம் திருமால். அவர் அந்த என்பு நின்பால் தந்து ஆக்கி கொண்டில் என் கும்பம்தாம் என்னும் முளைக்கொம்பு, அந்த எலும்பு சாம்பலெல்லாம் கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்து ஒரு நல்ல அழகான பொண்ணை ஆக்கிக்கிற கூடாதா, பொண்ணை பொண்ணை உருவாக்கிக்கிற கூடாதா அந்த சாம்பல்லாம் கொடுத்து அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இருக்குது. இந்த பாடல் என்ன சொல்கிறாருன்னா, ஞானசம்பந்த பெருமான் வந்து சீர்காழியில் பிறந்த ஞானசம்பந்த பெருமான் திருவொற்றியூருக்கு போகிறாரு. இது மயிலாப்பூரில் சிவநேச செல்வர்னு ஒருத்தர் இருப்பார், நல்ல பெரிய செல்வந்தர். அவர் தன்னுடைய மகளான பூம்பாவையை ஞானசம்பந்த பெருமானுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி வச்சுருப்பார். அப்படி இருக்கிற காலத்தில் அந்த பொண்ணானவள் பாம்பு தீண்டி இறந்து போயிடுறா. அந்த சாம்பலை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சு பூஜை பண்ணி வர்றாரு. ஞானசம்பந்த பெருமான் திருவொற்றியூருக்கு வந்திருக்காருன்னு தெரிஞ்சு மயிலாப்பூர்லேருந்து திருவொற்றியூர் வரைக்கும் பூப்பந்தெல்லாம் அமைச்சு அவரை வரவழைச்சி கூட்டிகிட்டு வர்றாரு மயிலாப்பூருக்கு. அங்கே வந்து தன்னுடைய அந்த பெண்ணுடைய சாம்பல் எடுத்து ஞானசம்பந்த பெருமான்கிட்ட கொடுக்கும் பொழுது அவர் இறைவன் திருவருளால் அந்த மட்டிட்ட புண்ணியம் என தொடங்கக்கூடிய பாடலை பாடி பெண்ணு, அந்த பெண்ணானவள் பூம்பாவைங்கிற பெண் அந்த கலயத்திலேருந்து வெளியே வருவாள். அப்படி செஞ்ச உனக்கு உன்னைய பற்றி ஒரு திருமாலுக்கு தெரிஞ்சிருக்கா தெரிஞ்சிருக்கலாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்படி அவர் அந்த எலும்பை கொண்டாந்து சாம்பல் சாம்பல்லாம் வாங்கிட்ட கொடுத்து பொண்ணை உ உருவாக்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது இப்போ திருமால் எப்போ ஒரு சாம்பலில் புரண்டு புரண்டார் அப்படின்னா, பரமசிவனுடைய கோபத்திற்கு ஆளான சலந்தரன், அவனுக்கு வந்து ஒரு பிருந்தைங்கிற ஒரு பெண், அழகான பெண்ணாக இருக்கக்கூடியவள். சிவபெருமான் வரத்தால் தான் இவன் எல்லா அரசர்கள் அசுரர்கள் எல் எல்லா தேவர்கள் எல்லாத்தையுமே வெற்றி கொண்டு இருப்பான். போய் சிவபெருமான்ட்ட இப்போ அவர்கிட்டையும் போருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மனைவியான பிருந்தை சொல்லுவா, இல்லை நீ சிவபெருமான்கிட்ட போகாத அப்படின்னு சொல்லும்போது இவன் மீறி தன் தன் மனைவியோட பேச்சை மீறி அங்கே போய் போகும்பொழுது ஒரு அந்தணர், வயதான அந்தணர் வேடத்தில் பெருமான் வர்றாரு. வந்து அவன் ச அந்த சலந்தரன் வந்து தன்னால் தான் தனக்கு சாவு அப்படிங்கிற மாதிரி வரம் வாங்கியிருப்பாராம். அதனால இந்த சாமி என்ன செய்கிறாரு, உன் நீ சிவபெருமான்கிட்ட போய் உன்னாலெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு ஜலந்தரன் சொல்லும் பொழுது அந்த வயதான வேடத்தில் வந்த பெருமான் சொல்லுவார், ஒரு வட்டம் தன்னுடைய காலால் ஒரு வட்டம் வரைஞ்சி இதை நீ தூக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்படி ஜலந்தரன் அந்த வட்டமான பகுதி, பூமியோடைய வட்டப்பகுதியை தூக்கி கழுத்துக்கிட்ட வரும்பொழுது அந்த பாகம் வந்து சக்கரமாக மாறி அவனுடைய கழுத்தை அறுத்து அவன் இறந்து போயிடுறான். இந்த சக்கரம் அந்த பகுதி சக்கரம்தான் பின்னாடி திருமால் சிவபெருமானை வேண்டி சக்கரப்படையை வாங்கிறது. இது அது ஒரு புராண கதை. அப்படி இருக்கும் பொழுது திருமாலுக்கு அந்த சலந்தரனுடைய மனைவி பிருந்தை மேலே ஒரு மோகம். சலந்தரன் தான் இறந்து போயிட்டான்ல, இவர் திருமால் என்ன செய்வார், கள்ளத்தனமாக அந்த சலந்தரன் உருவத்தில் பிருந்தைக்கிட்ட போகிறாரு. பிருந்தைக்கு வந்து இவர் அங்கே போனது தான் தெரியும், சிவபெருமான்கிட்ட போய் சண்டை போட போகிறாருன்னு தான் தெரியுமே தவிர அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. தன்னுடைய கணவன் தான் வந்திருக்கான்னு சொல்லி அந்த அம்மா இல்வாழ்க்கையில் இருக்காங்க. இது ஒரு நாள் கழித்து தான் அவருக்கு, பல நாள் கழித்து தான் அந்த அம்மாவுக்கு தெரியுது வந்திருக்கிறது தன்னுடைய கணவன் இல்லைங்கிறது. அப்போ அந்த அம்மா தீ வளர்த்து அதில் இற இறந்து போயிடுறாங்க. அப்போ அந்த இறந்து போனதுக்கப்புறம் அந்த திருமால் அந்த பெண் மேலே இருந்த மோகத்தால் அந்த சாம்பலில் புரண்டு அழுதாராம். அப்போ அந்த கதை தான் இதில் சொல்கிறார். அப்படி திருமால் அப்படி அந்த சாம்பலை மட்டும் அள்ளி கலசத்தில் சேமித்து வச்சிருந்து உன்கிட்ட கொடுத்து பொண்ணை பெண்ணை உருவாக்கியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி இதில் அந்த கலை நயம், கற்பனை நயத்தில் ஆசிரியர் சொல்லி வச்சுருக்காரு இந்த பாடலை. திருச்சிற்றம்பலம்.